இது யாருன்னு தெரியுதா? ஏய் விருதாளி, ஏய் பங்காளி, இங்கே ஒரு பக்களை நான் போயிட்டு வர்றேன், நீ பண்ணலாம் போய் நல்லா சீமை பூக்குள்ள மேயிற, உனக்கு கிடச்ச லக்கு நல்லா சீமை பூக்குள்ள மேய்து இருக்கு. அச்சா பார்க்குறா, நீ எல்லாம் பயவுள்ள ஒத்தால இருந்துட்டு நல்லா சீமை பூக்குள்ள திண்டுக்கு இருக்கு. நாங்கள் காஞ்ச புள்ள கடிச்சிக்கிறேன் ரெண்டு பேரும் வயிறாங்க, மைண்டு வயசுலேயே வயிறாங்க. வரட்டா பங்காளி, பார்க்கலாமா? ஆ இப்படி இருக்கு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் டைமண்ட்டு. நேற்று என்னங்க திடீர்னு மழை வந்து சும்மா நைட்டு பொழந்து கட்டிவிட்டு போயிடுச்சு. சரியான மழை. இன்னைக்கு கரைக்கு மழைன்னு போல பார்த்தா ஏன்னா நைட்டு பெஞ்சிச்சா கரையெல்லாம் சொத சொதன்னு இருக்கும். கீழே வந்தாச்சு. ஏன்னா அது இதை விட அது ரொம்ப மோசமாக இருக்கும். வந்துச்சு சும்மா பொழந்து கட்டிருச்சுங்க காற்றோட மழை. இந்தா சாரே, ஏன் இப்படி வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிறீங்க? அடரா மரியாதை சொன்னால் கேட்க மாட்டேன். இந்த ஆடை பார்த்துக்கிட்டு ஆடு வர்றதுக்கு நின்றுருக்கேன். வாடா போம்படா, நான் அங்கேயே ரெண்டேனா பட்டினி தாண்டியே. ஏற்கனவே லொடுக்கு பாண்டி எனக்கா நடந்துக்கிருக்க, இதில் வேறு ஆடு வரட்ட போகிறேன் பய உள்ள. ஆக்சுவலி நான் நெத்து வேணுமா? ஆனால் உனக்கு தாங்கிக்கிறோம், சின்ன வாண்டிக்கு தான் தாங்காது. மழை வேறு பெஞ்சிருக்கு நேற்று, கண்டிப்பாக புழு புழு இதில் தாங்க ஏறும். ஆனால் இவ்வளோ தாங்கிக்கிறவா, ஏன்னா இவ்வளோ எட்டு மாதத்துக்காரி மேலே ஆயிடுச்சு. இவன் மாதிரி தாங்க மாட்டேன். இவன் எப்படி கீழே அந்த எடுத்துட்டான் பார்த்தியா காஞ்சது. என்ன சவக்கு சவக்குன்னு சளி பிடிக்க ரொம்ப இதுவும் திண்டா சொல்ல முடியாது, கழிஞ்சாலும் கழியும். நான் ஒருத்தன் மண்டையாட்டிக்கிறியா மத்தியா, உனக்கு வேணுமாடா, ஓடி போயிரு. என்ன போதுமா? ஒரு வழியாக அவங்க எல்லாத்தையும் கொண்டு போகிற பட்டப்பாடு ரொம்ப பெரும் பாடுங்க. வாங்க போவோம். நான் ஓடையிலேருந்து வெளியே கொண்டு வந்தாச்சு. அங்கிட்டு கொஞ்சம் கூட எங்கிட்டு படுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து கூட மேய்ச்சாலும் பரவாயில்ல. வா வா வாங்க வாங்க. அவர் போய் நல்லா அங்கிட்டே நல்லா ஈரங்க. அங்கிட்டலாம் எம்பிட்டு ஈரம் தெரியல. வடக்கு பக்கமெல்லாம் நல்லா சரியாக நம்ம தண்ணியாக ஊற்றி போச்சு. இந்த பக்கம் அந்த அளவுக்கு தண்ணி எதுவுமே இல்லை. இந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு. வடக்க போய் பார்த்தா தான் தெரியாது. மணல் பகுதி இது வந்து நல்லா களிமண் கரமையை சேர்ந்தது. எங்கிட்ட பரவாயில்ல. இந்த பக்கமே குறைஞ்சிச்சுன்னா அந்த பக்கம் தண்ணி இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாடி இந்த வாடி நெத்தி போட்டு மகளே, இதா உனக்கு எட்டாவது பயம் இல்லை. இருந்தாலும் இங்கே நெத்து எதுவுமே இல்லையே. நெத்து இருந்தால் கூட பயவலை பிச்சு கொடுக்கலாம். தா உனக்கு ஒரு இந்தா தின்னு. உன்னை பார்த்தோன்னே எல்லாம் வந்துட்டாங்க. ஒரு பறந்துக்கு வரேன் பயம் இல்லை. நம்ம திருச்சா மகன். நீ எந்த அந்த கிரேசியாக்கா அவன்கிட்ட பிடுங்க. இருந்தா தண்ணி தின்னு தின்னுங்க. மூணு பேர் சண்டை போடாமல் தின்னுங்க. எக்க போட்டு நல்லா தின்னுக்க. இந்த இலை தான். ஆனால் இந்த இலையே ஒன்று ஒன்று புழு இருக்குங்க. இவங்கெல்லாம் தாங்கிக்கிறாங்க. என்கிட்ட பரவாயில்ல, மேஞ்சாடு தாங்கிக்கிறது, புதுசாக வராடு தாங்க மாட்டேங்குது. இன்றைக்கி நம்ம கரடி லீவு, அது போக தென்னாவட்டு மான் லீவு. எல்லோரும் வீட்டுக்கு வந்து நகர மாட்டேங்கிட்டாங்க. என்ன செய்ய, மழைக்கு அதுக்கு கால் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முள்ளு குத்திருக்க, மற்றபடி காண எதுவுமே இல்லைங்க. முள்ளு குத்துனா தான் வலி. நல்லா வீடு நல்லா வீட்டிலேருந்து மெடிக்கல் லீவு இருந்தாண்டு மக்காச்சோள தட்டையாக எடுத்து வீட்டில் போட்டாச்சு. அதே போல் பாருங்க மேகம் இறங்கி இருக்கு. சுற்றி மழை வரப்போகுது. என்னது சாரல் வர போகுது. மழை வந்துருச்சுங்க. இந்தா நல்லா இறங்கி குமுறிக்கிட்டு வருதுங்க. ஒரே இதாக இருக்கா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதா இங்கே அதை விட இருக்குது. வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது. பசங்க எல்லோரும் ரெடியாக இருங்கடே. நம்ம திருசா வேற ரொம்ப கழிச்சலாக வந்துருச்சு. காரணம் என்னென்னா ரெண்டு நாளும் நம்ம அந்த கரையில் போய் கொடி மேயிறனால அவளுக்கு சேரலை பயவலைக்கு. ஆனால் மாத்திரை கொடுத்துருக்கு, எனக்கு தெரிஞ்சு தாங்கிக்கிறோம். ரொம்ப இதெல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. கழிச்சல் ஒடுங்கிட்டா ஒரே நாளில் எப்படி ஓடி போவாங்க. இந்த வரைக்கும் திரு நம்ம திருசா எலும்பு தெரிஞ்ச அளவுக்கு இல்லைங்க. பாலும் கொடுக்குறாளா, அப்படியே கழிச்சல் தாங்க முடியல பயவில்லை. எல்லாம் தேத்தணுங்க. இந்த தை மாதம் என்ன ஒரு மாதம் தான்.
ஒரு மாதம் பொறுத்துக்கிட்டிங்கன்னா அடிச்சு தேத்திடலாம். புரட்டாசிக்கு தப்பிச்சாச்சு, ஐப்பசிக்கு தப்பிச்சாச்சு, கார்த்திகை கூட தப்பிச்சிட்டாங்க. கடைசியில் மார்கழியில் வந்து மாட்டிக்கிட்டேங்க. அப்படியே மழை சும்மா பிச்சை எடுக்குது. இது வரைக்கும் மார்கழி சாரல் லெவலும் கேள்விப்பட்டிருக்கேன். மழை நெல்லுக்கு எப்பயுமே சில பேர் நெல் போட்டால் கொஞ்சம் லேட்டாக போடுவாங்க, கார்த்திகை மாதத்தில் கூட போடுவாங்க. ஏன்னா மார்கழியில் கண்டிப்பாக ஒரு மழை வரும். அதே மாதிரி தான் இந்த வட்டம் மார்கழி தான் அப்படியே அபவுட் ஆனால் மாறிடுச்சு, சும்மா பிச்சை எடுத்துருச்சு. என்னன்னு தெரியல. அடுத்த ஒரு புயல் வேறு திங்கக்கிழமை வருது. இப்போ தான் ரெண்டு புயலை தப்பிச்சோம், இன்னொரு புயல்ண்டா ஆகா இன்னும் எத்தனை புயல் வரப்போகுதோ. நம்ம கூட தாங்கிடுவோம், ஏன் விவசாயம் பண்ணுற கூட செடி கூட தாங்கிரும், ஆடு மாடு தாங்காது. இனிமேல் செம்மறி ஆடுக்காரெல்லாம் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே மழை பெஞ்சுன்னா செம்மறி ஆடு ஏகப்பட்ட ஆடு ஏற்கனவே காணாம வந்திருக்கு, இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னா அப்படித்தான். ஏன்னா ஊண்ட முடியாது பாரு, இங்கிட்டு நல்லா ஈரம் அப்படியே தாங்க முடியல, ரொம்ப இதாக இருக்குது, காலை ஊண்ட முடியாது, ஆடு அப்படியே மெலியும், காக்கானை வந்து அப்படியே வாக்கானை அம்போட மாறணும், வாயிலெல்லாம் வந்துச்சுன்னா மேயாதுங்க, அது கண்டிப்பாக இறப்புல தான் போய் விட்டுரும். உங்களுக்கே தெரியும், நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு மட்டும் அளவாக ஒரு குண்டு அளவில் நெல் போட்டுருந்தோம். நேற்று பெஞ்ச மழை காற்றோட பெஞ்ச நெல்லெல்லாம் சாஞ்சு வச்சுக்க நல்லா பறிஞ்சு சூப்பராக வந்துச்சு. தண்ணி பாய்ச்சாமல் விட்டுருந்தோம். தை மாதத்தில் அறுக்கிற மாதிரி காய போட்டிருந்தோம். அதுக்குள்ளே ரெண்டு மழை பெஞ்சா, இதுக்கு முன்னாடி ஒரு மழை நேற்று தான் ரொம்ப மழை அப்படியே காற்றோடு வந்ததுக்கு அதுக்கும் அப்படியே சாஞ்சு வச்சுக்க. நமக்கு மட்டும் இல்லை, பக்கத்தோட எல்லாத்துக்கும் அப்படியே சாஞ்சு போச்சு. ஏன்னா வளர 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 அதுக்கு மேலே நெல் சாஞ்சிரும். நான் கூட சரி மார்கழி கொஞ்சம் பிரிச்சிரும், மார்கழி கடைசியில் நம்ம அறுக்கிற மாதிரி இருந்தோம். இந்த வட்டம் விவசாயமும் நஷ்டமாக தான் போச்சு. ஆடு மாடுலையும் தோற்றுட்டோம், இந்த மட்டும் விவசாயத்துலேயும் தோத்தாச்சு. ஏன்னா மிளகா வர கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி சொல்ல அந்த பனி விழுக பொழுது லைட்டாக கருக ஆரம்பிக்குது. நம்மளும் கொஞ்சம் பக்குவமாக தான் பார்க்குறோம். இந்த பனிக்காலம் வந்தால் கொஞ்சம் சில செடிகள் தப்பிக்க சில மாட்டிக்கிறோம். விவசாயத்திலும் தோத்தாச்சு, இந்த மட்டும் ஆடுலையும் தோத்தாச்சுங்க. வாங்க எம்புட்டு அடி வாங்கினாலும் வாங்குவோம், எதையும் தாங்குறோம், இதையும் வேறு வழியில் அடி வாங்கியாச்சு. என்ன செய்ய, நெல் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. இன்னும் ஒரு மழைலாம் பெஞ்சிருச்சுங்க, புயல் இந்த வர திங்கக்கிழமை புயலுன்றாங்க. அப்போல்லாம் பெஞ்சுன்னா அவ்வளோதான், இருக்கிறத இன்னும் அப்படியே சாஞ்சு போகும். டோட்டலாக சாஞ்சுன்னா போச்சுங்க, நெல் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம சின்ன வளர்ச்சி நல்லா படுத்து கிடக்கா, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இப்போ தான் உட்காந்து நல்லா வெத்தலை போட்டுக்கிருக்கா, நல்லா ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடுத்துட்டு மேய்ச்சிக்க. ஏ கொம்பா, நான் யாரோ தூரத்துலேருந்து பார்க்குற படுத்துக்காங்க, நீ தான் படுத்திருக்கியா? என்னாச்சு இளந்தாரி புள்ள, இளந்தாரி புள்ள நான் முடியாது, பயவில் வயசாகிடுச்சு, என்ன செய்ய? என்னண்டா கொம்பா, என்ன வந்து ஈரத்தில் படுத்து கிடைக்கேன், நல்லா வந்து படுக்கும்டா கொம்பான். கொம்பான் இந்த வந்தோடனே மட்டையாகிறீல, அப்புறம் காலங்காலத்தில் இதான் வேறு ஆடு பார்த்தா ஓடுறது, அப்படியே எங்கேயாவது பார்த்தா ஓடுறது. அமாவாசை ஆனாலே கிறுக்கு பிடிச்சிருது. நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா தூங்கு, வெயிலில் நல்லா சூடு ஏற்று, எனக்கு தெரிஞ்சு நல்லா வெயில் அடிக்குது. உனக்கா நான் உன் வாய்ஸ் தாண்டி அழகு, அவளை கூப்பிடும்போது இதாக இருக்கு. நல்லா நல்லா கூப்பிட்டானே கரெக்டாக திரும்ப வச்சியா, அதுல நீ கெட்டிக்காரி. மாயக்கா, நீ மாயக்கா, நீ நல்லா அவெல்லாம் நல்லா காது என்ன பயவில் கத்துனாடா ஒரே கத்தா கத்துவ மாயக்கா. இங்கே வருந்தா, இங்கே வர்றி மாயக்கா, பார்க்க மாட்டியா? சரி ரைட்டு போட்டு போகிறேன். இன்றைக்கி கரை பக்கம் மேலே ஏற்ற வேணாம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா நேற்று மழை பெஞ்சிருக்கு, தண்ணி கொஞ்சம் அதிகமாக வர வரும். ஏற்கனவே ஒரு வாடை காற்று அடிக்குது, குளிர் நடுக்கிறாங்க. என்னதான் வெயில் விட்டு விட்டு அடித்தாலும் அப்படியே தரையில் இருக்க அந்த ஈரப்பதம் குளிர்ச்சியாக இருக்குது. உள்ள தண்ணிக்குள்ளே போயிட்டு வந்தால் சின்ன மாட்டுக்கு தான் கொஞ்சம் நடக்கும், பெரிய ஆடு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருந்தாலும் பார்ப்போம் போய் தண்ணி எப்படி இருக்குன்னு. ஏண்டா கொம்பா மரத்து மேலே ஏறி உட்காந்தாலும் விட மாட்டேன்றாங்க. அங்கேயும் வந்து இப்போ தான் வந்து ஏறி உட்காந்தேன். கீழே ஈரமாக இருந்துச்சு, மேலே உட்காந்து சாப்பிடுன்னு பார்த்தேன். அங்கேயும் மோப்பம் முடிச்சு வந்துட்டான். பயபோல சாப்பிட போகிறான்டா நம்ம வாத்தியார், அவனை விடக்கூடாதா இன்னைக்கு. நீ கரெக்டாக வந்துட்டான். அவன் வந்தால் பரவாயில்ல, நம்ம டைனோஸ் ரெடியாக நிற்கிறா பத்தியா, அவள் அதை விட இருக்கா. வாங்க சின்ன வளர்ச்சி எல்லாம் கரெக்டாக வந்துட்டாங்க. வந்தாலும் மேலாட்டி பரவாயில்ல, ரெஸ்ட் எடுங்க. நல்லா மஞ்சத்து மரம் சூப்பராக உட்காந்து நல்லா இருக்குங்க. என்ன அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா தூங்கினா நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே ஏதாவது நாய் வந்துடும், அதுக்கு தான் எதுக்கு முழிச்சிக்கிட்டே உட்காந்துருவோம். நேற்று நல்லா சரியாக தூங்கலை வேறு. இன்றைக்காவது உஷாராக பார்த்து நாய் குலைக்கிற சத்தம் இருக்குங்க அடிக்கடி. எனக்கு தெரிஞ்சு மொசை வாட்டிக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நாய்கள். ரெட்டு சிலியாய் என்ன பண்ணுற? நானும் வரேன்டா மேலன்றியா? ஏன் வரமாட்டேன் ரெட்டு சிலியாய். டைனோஸ், ஏ டைனோஸ், நான் கோச்சிக்கிட்டியா? இந்தா இலை வேணுமா? இந்த கேளு, வாய் திறந்து கேளு. இந்தா இந்தா தின்னு தின்னு தின்றுவியா? அப்படி மிச்சம் விடாமல் தின்றுன்னு நான் பார்த்துக்க. இந்த டைனோஸ் வேணுமா உனக்கு? கொம்பை பாரு, இப்படி மேலே ஏறி தின்னுக்கிக்காம பாரு. கிட்ட மோனிகா, மோனிகா வாடி. பா என்ன இறங்கிட்டா? வேணும் அம்மா உனக்கு மஞ்சள் தீ போதுமா? இரு வரேன், உனக்கு ஏதாவது பிச்சு கொடுக்குறேன். நல்லா முத்துன மஞ்சள் தீயாக இருக்கணும். அக்கறேன் ஒன்றும் கிடைக்கும். இந்தா கொம்பா தின்றா. ம் அப்படி தின்றா. நீ பொழைச்சிக்கிறடா, பொழைச்சிக்கிறவா, நல்லா இருக்கு. நூறு வருஷம் வருஷம் நல்லா வாழ வாழு. வாங்க மேலே ஏறி இந்த மரத்தோட உச்சிக்கு போக முடியாது, சின்ன மரமாக தான் இருக்குது. இருந்தாலும் இங்கிருந்து பார்த்தா பாயிண்ட் ஆஃப் வியூ செம்மையாக தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம ஏறினா உச்சிக்கு வந்துட்டோம். பெரிய மரம் பார்க்கத்தான் ஏதாவது திருச்சுன்னா தெரியுது, இது நல்லா ஹைட்டாக தெரியுது. இங்கேருந்து பார்த்தா என்னென்னமோ தெரிகிறது. ஏ கொம்பா, இங்கேருந்து பார்க்கல நீ சின்னதாக இருக்கடா, குட்டி கொண்டா இருக்க. மேலே வந்து பாடுறா, வேற லெவலாக தெரியுது. பாருங்க எப்படி தெரியுது, பக்கத்தூர் பார்டர்லாம் தெரியுது இங்கேருந்து பார்க்கல. இன்னும் மேலே ஏறணும் இன்னும் தெரியும். இந்த பக்கம்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்த ஊர் வந்த பாதையெல்லாம் தெரியும். இந்தா தெரிகிறதா, நம்ம கரையில் ஒரு நாய் வந்து நேற்று வந்துச்சு, அது இந்த கரை தாங்க. சுற்றி ஒரு ஈ காக்கா கூட காணோம், நம்மளை தவிர யாரும் இல்லை. இந்த அளவுக்கு இருக்குது. இங்கிருந்து பார்த்தாப்பா நம்ம வயக்காட்டில் தெரிஞ்சு போகிற அந்த ஏரியாலாம் தெரியுதுங்க. ஆகா பார்க்க மரம் சின்ன மரம் பார்த்தே தெரியுது. நீங்களே பாருங்கள் இந்த அளவுக்கு எவ்வளோ பாயிண்ட் ஆஃப் வியூ. இங்கிட்டு சவுக்க சவுக்க காடு, இங்கிட்டு வயக்காடு வேறு. அந்த மஞ்சள் தென்னை மரமாக தெரியுதா? அதாங்க நம்ம ஒரு காலத்தில் போய் பக்கத்தூர் மச்ச அந்த மரம். இங்கிட்டு வந்து கரை, நம்ம ஏரியா கரை. சரி வாங்க நம்ம கீழே இறங்கிருவோம். என்றைக்குமே மரம் ஏறுனா அது ஒரு கலான்னு எனக்கு தெரியாது, போக போக தான் அது ஒரு கலையாக மாறிடுச்சு. என்றைக்குமே ஏறுனா ஏறுறது ஈஸியாக ஏறி போடலாம், இறங்குறதாங்க இருக்கிறதுல கஷ்டம். அது வேப்ப மரம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நானும் நிறையா மரத்தில் ஏறிட்டு இறங்குறதுக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சு எந்த பக்கம் ஏறணும் அந்த பக்கத்தை யோசிச்சுக்கிருப்பேன். ஏன்னா இறங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்படியே வந்த வழியே இறங்கணும், திரும்பி இப்படியே இறங்கிட்டோம்னு வச்சுக்க கண்டிப்பாக கீழே விழுந்துருவோம். எந்த பக்கம் ஏறணுமோ அதே வசதியில் ஏறணும், எந்த பக்கம் கால் வச்சோமோ அந்த பக்கம் தான் இறங்கணும். அதுதான் அங்கே இருக்கிறதுல பெரிய டெக்னிக்கு. அதை நான் வேப்ப மரம் ஏற அப்படியே கற்றுக்கிட்டே வேறு. ரிவர்ஸில் இறங்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு வழியாக எப்படியோ இறங்கிருச்சு. I am very sorry, மன்னிச்சிருங்க. என்ன மரத்தில் ஏறி விளாக் எடுக்கக்கூடாது, அதை நான் தப்பு பண்ணிட்டேன். இருந்தால் என்னை மன்னிச்சுங்க. இந்த மஞ்சள் மரத்தை பார்த்தீங்களா? பார்க்க சின்ன மரம் பார்த்தா தெரியுது.
ஆனால் என்றைக்குமே மரம் பார்க்க தூரத்துலேருந்து பார்க்க சின்னதாக தாங்க தெரியும். மேலே ஏறி மேலே இருந்து கீழேருந்து பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய ஆகா வயிற்றில் இருக்கிறது பார்க்க சின்னமாக இருக்குது. எங்கிட்ட அந்த ஏரியாவில் அந்த ஒரு மஞ்சள் தாங்க இருக்குது, எங்கேயுமே இல்லை. மஞ்சள் மரம் இருக்குன்னு பார்க்குறேன், இருக்கிற மரமெல்லாம் பட்டு போகுது. என்னன்னு தெரியல, தாங்க மாட்டேங்குது. ஆனால் இது எங்கிட்ட தாங்கிக்கிச்சுங்க. காரணம் பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்குது, தண்ணி மழை பெய்ய பெய்ய அந்த பள்ளத்தில் தண்ணி நிற்க அப்படின்னு வச்சு குடிச்சு எப்படியோ இந்த ஒரு மரம் வளர்ந்துருச்சு. மீதி எந்த மரம் பொழைக்காமல் போச்சு. மேலே ஏறி பார்த்தேன், பாதி ஆடுகள் மேய்ஞ்சிக்கிருந்துச்சு, பாதி ஆடுகளை காணோம். பாதி ஆடு எங்கிட்டு போயிடுச்சு. அதுக்குள்ளே என்ன பழுவு காணோமே. குட்டியம்மா உன் மம்மியை காணோம், எங்கிட்டு போனான்னு தெரில. இங்கிட்டு பாதி ஆடுகள் நிற்கிது. இதா இருக்குங்க, இங்கிட்டு ஒரு பாதி இருக்குது. எல்லா ஆடுகளையும் ஒன்று சேர்க்கணுங்க. ஏன்னா ஆடுகளை என்னென்ன வேறு தனித்தனியாக போயிட்டாங்க. இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் நம்ம கொஞ்சம் கரையில் போயிட்டு வருவோம். இப்போ தான் மொதல் ஒன்று சேர்த்து எண்ணிக்கிடுவோம். ஏன்னா நாய் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு தான் மரத்து மேலே ஏறி நின்று பார்த்தேன் ஆடுகள் எதுவும் இருக்காண்டு. எனக்கு கண்டுபிடிக்க முடியல. எல்லாம் கிட்ட வரட்டும். ஓடியா இந்தா இந்தா நெத்தை தட்டி விட்டத்தே வருவாங்க. அதுக்கு தான் இந்த பிளானை கூப்பிடுது. ஓடியா இந்தா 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 ஓடியா ஓடி ஓடியா. நான் எல்லாரும் வந்தாச்சா, போகலாமா? என்ன எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு மூணு பேர் வரணுமே, பாதி வேற காணாமே. வா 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 வாங்க போவோம் போவோம். போய் ரெண்டு பச்சையை கடிப்போம். அப்படியே பா நண்பா, மறுபடியும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா மரத்துலேருந்து வீடியோ எடுக்கக்கூடாது. அது இதுக்கு முன்னாடி செஞ்சேன் அதை தப்போ. மறுபடியும் நான் அப்படி ஏறினா என்னை மன்னிச்சுக்குங்க. என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். மரம், பாம்பு, பன்னி, அது போக இந்த ட்ரெயின் ரோடு, பஸ்ஸு, அது போக இந்த பைக்கு, இதுக்கிட்ட நின்று வீடியோ எடுக்கிறது. என்றைக்குமே வீடியோ எடுக்கிற ஃபோனை தொட்டு வீடியோ எடுக்கும்போது தைரியமாக இருக்கும். ஆனால் என் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் நான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் முன்னாடி பாம்பை என்ன தெரிஞ்சு நான் தொட்டிருக்கேன், பிடிச்சிருக்கேன். ஆனால் இந்த ஃபோன் என்னைக்கு யூடியூப் சேனல் பாம்பை தொட்டது கிடையாது. ஏன்னா தெரிஞ்சுக்கணும், என்றைக்குமே ஃபோன் எடுக்கும்போது விளாக்கிங் பண்ணும்போது, அதாவது வீடியோ எடுக்கும்போது தைரியமாக இருக்க மாதிரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்றைக்குமே அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. என் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் பிடிச்சிருக்கேன் பாம்பை. ஆனால் இப்போ நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க முன்னாடிலேருந்து நான் பிடிச்சது கிடையாது. அதோட சரி, என்றைக்குமே அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. நானும் செஞ்சதில் எப்பயுமே இப்போ மரத்தில் தான் நான் அதிகமாக வீடியோ எடுத்தேன், அதுக்கு நான் மன்னிச்சுங்க. மற்றபடி நான் எங்கேயுமே இந்த பாம்பு கிட்ட போனால் தள்ளி நின்றுப்பேன், பன்னி போனால் தள்ளி நின்றுவேன். சிங்கம் புலி சிறுத்தைலாம் இந்த பக்கம் நம்ம பக்கம் வரது கிடையாது. அதெல்லாம் மலங்காடு பக்கம். நம்ம பக்கம் பன்னி அதிகமாக நாய் இருக்கும். நாய் வந்தாலும் கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கணும் என்றைக்குமே. ஏன்னா வெறி நாய் இருக்கும். அதனால் இருக்கிறது ரொம்ப மோசமானது மரமும் பாம்பும் தான். அதுதான் என்றைக்குமே அதுக்கிட்ட நின்று வீடியோ எடுக்கிறது ஆபத்து தான், ரொம்ப ரொம்ப உயிருக்கு ஆபத்து. அதனால தான் மறுபடியும் மன்னிப்பு கேட்குறேன். இந்த தப்பை நீங்களும் செஞ்சிடாதீங்க. என்றைக்காவது மரத்து மேலே நின்று செல்ஃபி எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அது ஆபத்து. ஏன் அனுபவத்தை சொல்கிறேன், நிறைய ஆபத்து. இன்றைக்கி எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் சரி சொல்லிடுவோம். ஏன்னா என்றைக்குமே விளாக்கிங் வந்து மோசமான கழுதுங்க, கெட்ட கழுதுன்னு சொல்லலாம். அது ஃபோனை தொட்டு வீடியோ எடுக்கும்போது ஒன்றும் தெரியாது, எடுக்கிற வரைக்கும் தெரியாது. அதோட விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசம். அதனால தான் இப்போ நான் சொல்லணும்னு ஞாபகம் வந்துச்சு, சரி சொல்லிட்டேன். நான் ஏதாவது நான் தப்பாக கிப்பா சொல்லியிருந்தேன் என்னை மன்னிச்சிருங்க. யூடியூப் சேனல் பண்ணுங்க, ஆனால் ரிஸ்க் எடுத்து பண்ணாதீங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறது தப்பே. அதெல்லாம் வேணாம். யூடியூப் சேனல் பண்ண போகிறீங்கன்னா பண்ணுங்க, ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணாதீங்க. வீடியோ எடுக்கணும்னா விளாக்கிங் வந்து தைரியமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது தைரியம்லாம் கிடையாதுங்க, அது ஆபத்து. அதனால் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் என்ன மன்னிச்சுக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்று சண்டை விடாமல் இறங்குங்க. இங்கேயே கிடந்தீங்கன்னா பட்னியாக கிடந்துருவீங்க. போய் தண்ணியில் இறங்கி போங்க, நல்லா வெயில் அடிக்குது.
சீக்கிரம் கொண்டுரும். அப்புறம் இறங்க இறங்க பூச்சி மனே பூச்சை சம்பவம் பண்ணிடாத. வா வா, தண்ணியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. வாங்க ஓடி ஓடி ஓடி. நான் கூட நிறையா இருக்குன்னு நினச்சேன், கம்மியாக தான் இருக்குங்க. கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி தான் தெரியுது. என்னன்னு தெரில. நேற்று மழை பெஞ்சு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பசங்க ஏறிட்டாங்க, அவங்களே விறு விறு விருண்டு. ஓடியா வா வா சும்மா வா ஓடியா ஓடியா வா வா. கொம்பா மேலே ஏறுறா. அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க, அதை தாண்டி போயிட்டாங்க, மேலே ஏறி போயிட்டாங்க. வா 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 வா. ஏன் வரமாட்டேன்றீங்க? நேற்று பூச்சி சம்பவம் பண்ணிட்டான். அன்றைக்காவது வந்து நல்லா மேய்ங்க ஆடுகளே. வேறு எவனும் இறங்குற மாதிரி தெரிலங்க. அவங்க தூங்குறதான் பார்க்குறாங்க பசங்க. பாரு, மாயக்கா பிடிச்ச அமுக்கி ஒரு ஏற்கலையை பிடிச்ச அமுக்கி பார்த்து சிறுமாடுகளாக தின்றாங்க. கடிச்சு பழகிட்டாங்க மீன் ஏற்கலையே. நான் கூட கொஞ்சம் லேட்டாக பல்லு முளைக்கலாம்னு நினச்சேன். இன்னும் கொஞ்சம் நல்லா பல்லு முளைச்சிச்சு. கடிக்கிறாங்க பார்த்தியா? நல்லா கொடிய கொடிய கடிங்க. நேற்றாவது பாதி ஓடி போயிட்டீங்க. குட்டியம்மா கும்பா, நீ மட்டும் தனியாக பிடிச்சி அமுக்கி இருக்கியாடா. அங்கே அதெல்லாம் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. நீ இந்த மீறாங்க இவர் அழகாக அந்த இருக்கு எப்படி இருக்குது, நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குங்க. திருப்பியும் அப்படியே ஸ்கைப்பாலே வாடா கும்பா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு நல்லா இருக்குடா. பொறுமையாக இறங்க. ஸ்கைப்பால் மாதிரி ஏற முடியல, ஏறி இறங்க மாட்டாப்புல இருக்கா. இப்போ இவ்வளோ இவ்வளோ வீட்டில் விடாமல் விட்டேன். ரொம்ப தயங்குற என்னன்னு தெரில. அந்த பக்கம் இருந்த மாதிரியே இந்த பக்கம் ஒரு கொடியை கூட காணுங்க. மாடுகள் அதிகமாக அந்த பக்கம் கட்டுறதுனால கொடி எதுவுமே வளரல. வேறு இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி இதாக இருக்குது. இதுக்குள்ளே தாங்க தண்ணி. இது சொல்லப்போனால் ஒரு இடுப்பளவு தண்ணி போகுதுங்க. தண்ணி இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வயக்காட்டிலேருந்து வெட்டி விட்டு தண்ணி. நம்ம இப்படியே வந்து இப்படி கூட இறக்கி அப்படியே போகலாங்க. இதுவும் கொஞ்சம் பக்கமான நல்லா த பசங்க தண்ணி நனையாமல் சூப்பராக இடம் இருந்தால் இப்படியே இறக்கி இப்படியே போயிட வேண்டியதான். இப்படியே மேலே ஏறி பார்ப்போமா? அங்கிட்டிருந்து வடக்கிருந்து பார்த்தா நெல் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இருங்க அப்படியே காட்டுறீங்களே பாருங்கள், ஒரே பச்சை பசேன்னு இருக்கும். பார்த்தீங்களா இப்படி இருக்கும் இந்த பக்கம். இது நம்ம ஊர் வடக்கு பக்கம், பக்கத்தூர் பாடுறது எல்லாம் நெல் வளர்ச்சி எல்லாம் பூட்டு பறிஞ்சு சிலது அறுக்கிற ஸ்டேஜுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது. காய விட போகிறாங்க. இதெல்லாம் இப்போ லேட்டாக நட்டது. நம்ம அது வரைக்கும் போயிருக்கோம். அது வந்து ஸ்பெஷல் பிளேஸ் உங்களுக்கு தெரியுது. அந்த இடம் தான். நம்ம இப்படியே வந்து இப்படியே இறங்கிட வேண்டியதான். அதுக்குள்ளே இது கீழே இறங்குனீங்க. கொஞ்ச நேரம் நல்லா நின்று கடிச்சிருக்கலாம் கொடியை. அதுக்குள்ளே இறங்கிட்டாங்க பயவில்லைங்க. பாதை கண்டுபிடிச்சாங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சே போயிடறாங்க. எங்கே தண்ணி குறையா இருக்குமோ அங்கே கரெக்டாக மோப்பம் பிடிச்சி போயிடுறாங்க. இன்னும் அந்த அது வரைக்கும் போய் கொஞ்சம் கொடியை கடிச்சாங்கன்னா பசங்க வரணும் பெருமுங்க. பரவாயில்லைங்க, என்கிட்ட வந்த அளவுக்கு கொஞ்சமாவது கொடி இருந்துச்சு. எனக்கு போட்டு மகனே பார்த்து போட, அந்த பக்கம் முள்ளாக இருக்கும்டா. கன்னிக்குட்டி மகளே தப்பு பண்ண ஜம்ப் பண்ண வைக்கலாம். ஒன்றும் சரி கடிக்காதிரி, சும்மா தவிடி. நான் முள்ளுக்குள்ளே தான் போகிறது வேணும்டே. அதான் தண்ணி கெண்டைக்கால உங்களுக்கு கெண்டைக்காலாவில் தான் இருக்கும். அதை பற்றியா முங்கவே இல்லை. தண்ணி இந்த பக்கம் கொஞ்சம் மேடாக இருக்கனால தண்ணி ஏறல. வா ஓடி ஓடி ஓடியா தப்பு ஏத்த ஏத்த கடிக்க போகுது. சும்மா எப்படா வா வா ஓடி ஓடியா. நம்ம மேலே ஏறிட்டாங்க பேர் பாதி பேர். வாங்க ஓடியா. இப்போ இருந்து கிளம்பி போனால் தான் மணி கரெக்டாக மூணு மணி. அங்கே வீட்டுக்கு போய் சேர்றேன். இங்கேருந்து அஞ்சரை அஞ்சே முக்கால் ஆயிருக்கு. ரொம்ப தூரம் வந்தாச்சு, ரெண்டு கிலோமீட்டர் தூரம். வாங்க ஓடியா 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 போகணும், ரொம்ப தூரம். அண்ணுமை அதை பார்க்குற எட்டு போட்டுருமாண்டு. நம்ம சின்ன குதிரை மாதிரி தான். வா நம்மளால் முடியுமான்னு பார்க்குறா. ம் யோசிக்கிறேன் என்னன்னு தெரில. இதோ ஏட்டாங்க ஏட்டாங்க ஏட்டா. அவ கரெக்டாக நம்ம சின்ன குதிரை மாதிரி தாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் நின்று பார்ப்போம், ஒரு நிமிஷம் பிடிச்சி ஏறி கவிட்டா விட்டா. தெனாவட்டு மகனே, இவனோட தம்பி தான் இன்னைக்கு லீவ் போட்டேன் பைபிள். அப்படியே நம்ம சின்ன அமைச்சர் மாதிரி இருக்கேன், பெரிய அமைச்சர் மாதிரி இருக்கேன் தெரியுமா? அப்படியே என் கழுத்தில் அந்த கருப்பு முகம்தான் கொஞ்சம் இதாக மாதிரி இருக்குது. நம்ம நண்டு மகளை பெரியவளை பார்த்தா முகம் அப்படியே பெரிய அமைச்சர் மாதிரி இருக்கும். இது உடல் மாதிரி அப்படியே அவன் இருக்கான். ஒரு வழியாக பையன் அப்படியே படுத்து படுத்து இருந்துச்சு நடந்து வந்துட்டேன் போல. அவளால் முடியல பையனுக்குள்ள. காலில் வேற மறுபடியும் மறுபடியும் நொண்டுதா என்னடே தெரில.
ஒரு காலுக்கு அழகா அப்போ தான் தண்ணி காலை கழுவி பார்க்க முடியல. நான் முள் எடுத்தாச்சுங்க. சின்ன முள்ளு தான் இருந்துச்சு. கைப்பாலே சின்ன முள்ளு தான் இருந்துச்சு. நட ஒன்றும் செய்யாது. பூச்சே, நேற்று என்னை ஓட வச்சதுக்காக உனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறேன். இந்தா என் போட்டு ஓட்ட போடுறா. நீ கூட மகனை வேறு கூட்டு ஓடி போயிட்டியா? பாவா வேறு கத்திக்கிட்டே வந்தியா தண்ணியில் குச்சி. என்னடா அமொழி பேலே, நீ அப்படியே இப்போ மட்டும் செல்ல பிள்ளை வா, மற்ற நேரத்தில் ஓடி போயிரு வேறு ஆட்டு கூட. நான் திருச்சி அவனை கொடுக்கணுமா? கேளு, வாய் திறந்து கேளு. யார்கிட்ட கேட்குறேன்? என்கிட்ட தானே கேட்குறேன். இந்தா உனக்கு ஒன்று வாங்கிக்க. நீ ஏன் கோச்சுக்கு போகிற? ஆ தின்னுக்க. உனக்கு வேணுமாடா? இருடாண்டா. ஒருத்தனை கொடுத்தா எல்லாரும் வந்து நின்றுவீங்களே. இந்தா வந்துட்டாங்க, சந்தோஷம் தானே. அப்படியே எலி நீ வா. எலி தாங்க நல்லா வா, கிட்டே வர மாட்டான். அவள் பழக்கி கொடுப்பா. வந்தா இந்த திண்ணையிலே என்னம்மா இவ்வளோ மோந்து பார்க்குறேன், விஷத்தை ஒன்றும் கொடுக்கல. எலி இப்படி எப்படி சந்தேகப்படுறா? இந்தடா செம்பரியாடே, செம்பரியாடு ரிக்கி பாண்டிக்கு தவிர அடுத்து நீ செம்பரி ஆகிட்டா. செம்பரியாடு எனக்கா கத்துறேன். செம்பரியாடு நான் நிறைய உனக்கு கொடுக்குமா? ஏய் ஆத்தே, அதுக்கு ஒரு மரத்தை நெத்த தாடி தட்டி விட்டுருப்பேன். இந்தா வாசையாக இருக்க, அவ்வளோதான். உங்கள் காலியாக போச்சு. இன்றைக்காவது நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போய் ஆடுகளை கொஞ்சம் படுக்க போடணுங்க. நேற்று லேட்டாக போச்சு, வீட்டுக்கு போய் ஆறரைக்கு மேலே ஆகிப்போச்சு. நீங்கள் நல்லா வெயில் அடிக்குது, போய் கொஞ்ச நேரம் தூங்கணும். நேற்று நல்லா தூங்கலை. நைட்டு மழை வந்துச்சு, அதுக்கும் வடக்கு பக்கம் ஒரு மழை வந்துச்சு, கொட்டை நனையலை. திருப்பி இந்த பக்கம் தெற்கு பக்கம் மழை வந்துச்சு, காற்றடிச்சு இறசடிச்சு கொட்டை நனைஞ்சு வச்சு. பயவழியை பாதி பேர் இன்னும் பெரிய ஆடெலாம் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. சின்ன குட்டிகள்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பா அது கீழே படுத்து கிடச்சி. பாதி குட்டிகளை வீட்டுக்குள்ளே போட்டுவிட்டோம். நேற்று உறக்கம் கட்டு கொசு கடி அதுக்கேற்ற மாதிரி நல்லா அடிச்சா. நீ சீக்கிரம் போய் கொஞ்ச நேரம் மதியம் வேறு சரியாக தூங்க விடலை, வீட்டில் போய் தூங்க விடுவோம். அதனால் இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்கவா. வரட்டா பாப்பமா, பாய். லைக்கை போட்டு விட்ருங்க, அதை மறந்துட்டேன். வரட்டா பாப்பமா.